தமிழ்நாடு பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று முதல் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கு பாஜக தலைமையகத்தில் விருப்ப மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று அறிவிப்பு வெளியாகியிருந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் மட்டுமே போட்டியின்றி அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்த விரிவான விவரங்கள்.
சரவணன் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பாஜக பல்வேறு காய்களை நகர்த்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜகவினுடைய புதிய தலைவர் என்பது தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான அந்த வேட்பு மனு தாக்கல், விருப்ப மனு தாக்கல் என்பது சரியாக இரண்டு மணி அளவில் தொடங்கி இருக்கிறது. சரியாக இரண்டு நாற்பது மணிக்கு பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த விருப்ப மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார். ஏற்கனவே அவர் கமலாலயம் வந்த பொழுது அங்கு இருக்கக்கூடிய படிக்கட்டை தொட்டு வணங்கி அங்கு இருப்பவர்களுடன் அன்பாக பரிமாறி ஆற தழுவி அவர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சரியாக இரண்டு நாற்பது மணி அளவில் அவர் விருப்ப மனுவை தாக்கல் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நயினார் நாகேந்திரனுக்காக பல்வேறு விதிகள் எல்லாம் தளர்த்தப்பட்டு அவர் மட்டுமே இந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்ய விருப்ப மனுவை தாக்கல் செய்யக்கூடிய அந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அவர் அந்த விருப்ப மனுவை தாக்கல் செய்யும் பொழுது மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி மற்றும் அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் அங்கு இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அவர்கள் கமலாலயம் சென்றிருக்கிறார்கள். அமித்ஷா வந்து ஐடிசி ஹோட்டலில் இருக்கிறார். இவர்கள் இருவரும் தற்போது இங்கிருந்து புறப்பட்டு சென்று அங்கு அவர் மனு தாக்கல் செய்ய விருப்ப மனு தாக்கல் செய்யும் பொழுது அவர்களும் உடன் இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் விரைவில் நாளைய தினத்தில் அந்த அறிவிப்பு என்பது வெளியாகும். அது கிட்டத்தட்ட நயினார் நாகேந்திரன் தான் புதிய தலைவராக பொறுப்பேற்க உள்ளதாக இந்த தகவல் என்பது உறுதியாகி இருக்கிறது. ஏனென்றால் அவர் போட்டியின்றி தேர்ந்தெடுப்பதற்கான அந்த வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. நயினார் நாகேந்திரனை எதிர்த்து யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்ய மாட்டார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நயினார் நாகேந்திரன் தான் புதிய தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வகையில் நாளை தினத்தில் அந்த அறிவிப்பு என்பது வெளியாக கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ராஜேஷ், தமிழ்நாடு பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட என்னென்ன விதிமுறைகள் இருக்கின்றன? குறிப்பாக நயினார் நாகேந்திரன் தலைவராகுவதற்கு சில விதிமுறைகள் தளர்த்தப்பட்டிருப்பதாக நீங்கள் தெரிவித்தீர்கள், அது குறித்த விவரங்கள்.
சரவணன், ஏற்கனவே தமிழக பாஜக சார்பாக அந்த தேர்தல் பிரிவு அதிகாரியாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தியினுடைய கையொப்பமிட்ட அறிக்கை ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த அறிக்கையில் மூன்று கோட்பாடுகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் மூன்று, அதாவது மூன்று முறை பெரும்பாம பெரும்பான்மையாக ஒரு பணிபுரிந்திருக்க வேண்டும், பத்து ஆண்டுகள் அடிப்படை உறுப்பினராக இருக்க வேண்டும், பத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் அந்த புதிய மாநில தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த கோட்பாடாகவும் விதியாகவும் அந்த அறிக்கையில் இடம் இடம்பெற்றிருந்தது. அதில் வந்து இந்த பத்து ஆண்டு அடிப்படை உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற அந்த கோட்பாடு மட்டும் நயினார் நாகேந்திரனுக்கு பொருந்தாமல் இருந்தது. இந்த நிலையில் அந்த விதிகள் தளர்த்தப்பட்டு அவர் எட்டு வருடம் இந்த கட்சியில் இருந்திருக்கிறார். அதனால் மீதம் இரண்டு விதிமுறைகள் அவருக்கு பொருந்துவதால் அவர் நிச்சயமாக இந்த வேட்பு மனுவை தாக்கல் பண்ணலாம், தலைவர் பதவிக்கு அவர் போட்டியிடலாம் என்று கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அந்த விருப்ப மனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். நிச்சயமாக நயினார் நாகேந்திரன் புதிய மாநில தலைவர் என்பது அறிவிப்பு வெளியாகும் விரைவில்.
ராஜேஷ், அவ்வாறு நயினார் நாகேந்திரன் பாஜகவின் தமிழ்நாடு பாஜகவின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் அவர் முன் இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்னவாக பார்க்கப்படுகிறது அரசியல் களத்தில்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இதற்கு முன்பாக தமிழக பாஜகவினுடைய தலைவர்களாக இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு என்பது இருந்தது. என்னவென்றால் தமிழிசை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவருக்கு இரண்டாயிரத்தி அவர் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு இரண்டு ஆண்டுகள் இருந்தது. அதே போல அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு அவருக்கு மூன்று ஆண்டுகள் இருந்தது. இப்படியாக அவர்களுக்கு இதற்கு முன்பாக இருந்த தலைவர்களுக்கு அந்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது ஒரு கால நிர்ணயம் என்பது அதிகமாக இருந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்பது மிகவும் இன்னும் கூட்டணி உறுதி செய்யப்படவில்லை. அந்த வகையில் கூட்டணி உறுதி செய்யப்பட வேண்டும். பாஜகவை பலப்படுத்த வேண்டிய ஒரு ஒரு இது இருக்கிறது. அதே போல பூத் கமிட்டி உள்ளிட்டவைகளை அமைக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இப்படியாக கட்சியை வலுப்படுத்த வேண்டிய ஒரு சூழல், ஒரு இக்கட்டான சூழல் என்பது நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்குமே நயினார் நாகேந்திரன் பலம் பொருந்தியவராக பார்க்கப்படுவதால் அங்கு சமுதாய வாக்குகள் உள்ளிட்டவைகளை ஒருங்கிணைத்து பாஜகவை ஒரு நிலையான ஒரு கோட்பாட்டில் பயணிக்க வைக்க நயினார் நாகேந்திரனால முடியும் என்பதற்காகத்தான் அவருடைய தேர்வு என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதன் கூட்டணி உள்ளிட்டவைகள் அமைவது உள்ளிட்டவைகள் பெரும் அவருக்கு சவாலாகத்தான் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக கூட்டணியை என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளுமே தொடர்ச்சியாக பாஜகவினுடைய அகில இந்திய தலைமை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். ஆனால் தற்போது வரை அதிமுக அதற்கு பிடி கொடுக்கவில்லை என்றுதான் கூறப்பட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு சென்னை வந்திருக்கக்கூடிய அமித்ஷாவை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சந்திப்பார். இந்த கூட்டணி உறுதி செய்யப்படும்.
அந்த அதற்கான அறிவிப்பை இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் அமித்ஷா அவர்கள் வெளியிடுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த நிகழ்வு என்பது நடைபெறாதது மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் அதிமுக வருமா இல்லையா என்பதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆக மொத்தத்தில் இந்த இடை இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சவால் நிறைந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தமிழக பாஜக நயினார் நாகேந்திரன் தலைமையில் எதிர்கொள்ளும் பொழுது ஒரு கணிசமான வெற்றியை அவர் தேடித்தர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதற்கு கடுமையாக அவர் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இருக்கக்கூடிய அனைத்து மூத்த தலைவர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பாங்கும் அவருக்கு ஒரு சவாலான விஷயமாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ராஜேஷ், நீங்கள் குறிப்பிட்டது போல மூத்த தலைவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும், நிறைய சவால்கள் இருக்கிறது, வெற்றியை தர வேண்டியதற்கு இவ்வளவு இதையும் அவர் சந்திக்க வேண்டும் என்றால் அரசியல் அனுபவம் என்பது முக்கியம். அந்த வகையில் பாஜகவில் எட்டு ஆண்டுகளாக நயினார் நாகேந்திரன் இருக்கிறார். அவருடைய அரசியல் பயணம் பாஜகவில் குறிப்பாக சொல்ல முடியுமா?
சரவண், நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்குமே அவர் அதிமுகவில் இருக்கும் பொழுதே அதிமுகவில் பல்வேறு சோதனைகளை சந்தித்து அவர் அமைச்சராகவும் பொறுப்பேற்று பதவியேற்று அவர் பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவையில் அவர் இடம்பெற்றிருந்தார். அப்போது பல்வேறு காலகட்டங்களில் அவர் சிறப்பாக பணியாற்றியதன் பெயராக அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து மாநில பொறுப்புகள் உள்ளிட்டவைகளை அப்போது இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வழங்கினார் என்று கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஜெயலலிதாவினுடைய மறைவிற்கு பிறகாக அதிமுக இரண்டாக உடைந்தது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் என்பது பாதிப்புக்குள்ளாகும் என்பதை கருத்தில் கொண்டு அவர் தமிழக பாஜகவில் இணைந்தார். தமிழக பாஜகவில் இணைந்த உடனே இரண்டு வருடங்கள், அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் தமிழக பாஜகவில் இணைகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ராமநாதபுர தொகுதியில் போட்டியிடுகிறார். அப்படியாக ஒரு செல்வாக்கு மிக்க நபராக தன்னுடைய அரசியலை அவர் அனுபவங்களை சுட்டிக்காட்டி அவர் அந்த அரசியல் களத்தை கண்டார். இப்படியாக அவருடைய பயணம் என்பது தொடர்ந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது பல்வேறு இடர்களுக்கு இடையே அவர் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டார். அப்படி போட்டியிடும் பொழுது நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற முடிந்தது. அப்படி இருக்கும் பொழுது திமுக கூட்டணியை வீழ்த்தி சட்டமன்ற உறுப்பினராக நயினார் நாகேந்திரன் தன்னுடைய அரசியல் பாஜகவில் தொடங்கினார். இப்படி இருக்கையில் ஒரு அனுபவம் மிக்க ஒரு அரசியல் தலைவராக தன்னுடைய பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பாராட்டும் வகையிலும் அவருடைய பணிகள் என்பது இருந்திருக்கிறது. குறிப்பாக நாம் இப்ப தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் அவர் பணியாற்றக்கூடிய சட்டமன்ற குழு தலைவராக அவர் ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே தான் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய கொள்கை, அதே நேரத்தில் கட்சித்தீவு போன்ற இந்த மாதிரியான விவகாரங்களில் தமிழக அரசுக்கு ஆதரவு தெரிவிப்பது, முதலமைச்சரை சந்தித்து கனிவுடன் அன்போடு அவருக்கு மனு அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் ஒரு இணக்கமான தலைவராக அனைவரும் விரும்பக்கூடிய அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக நயினார் நாகேந்திரன் செயல்பட்டிருக்கிறார். அந்த வகையில் அவர் மாநில தலைவர் பதவிக்கு வருவதற்கான அத்தனை தகுதிகளும் இருப்பதாகத்தான் பாஜகவினர் கருதுகிறார்கள். சரவணன்.
ராஜேஷ், நயினார் நாகேந்திரன் தலைவராக பொறுப்பேற்கும் பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைவது உறுதி செய்யப்படுமா? ஏனென்றால் அதிமுக பாஜக கூட்டணி அமைவதில் அண்ணாமலை தான் ஒப்புக்கொள்ளவில்லை என்று பேசப்பட்டது. நயினார் நாகேந்திரன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக அதிமுக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அமித்ஷா அவர்களை சந்தித்த பொழுது அவர் வைத்த ஒரு பிரதான கோரிக்கை என்பது அண்ணாமலை அண்ணாமலை தான் இந்த கூட்டணிக்கு இடையூறாக இருப்பார். ஏனென்றால் அவருடைய கருத்துக்கள் என்பது அதிமுக தொண்டர்கள், கீழ்மட்ட தொண்டர்கள் விட மேல்மட்ட நிர்வாகிகள் வரைக்குமே அவருடைய பேச்சு என்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருந்திருக்கிறது. அதனால் அண்ணாமலை தலைவராக இருந்தால் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுவது என்பது அது ஏதுவாக இருக்காது, ஒரு இணக்கமான சூழல் என்பது ஏற்படாது என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில்தான் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே அதிமுகவிலிருந்து நயினார் நாகேந்திரன் விலகி பாஜகவில் இணைந்தாலும் இன்றைக்கும் அதிமுக தலைவர்களோடு அவர் தொடர்பில் இருப்பதாகத்தான் தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அவர் சட்டமன்றத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள், அதிமுக தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட உள்ளிட்டோரை அவர் சந்திக்கக்கூடிய அந்த சூழலில் ஏற்படும் பொழுது அரைவ அனைவரையுமே அரவணைத்து அனைவரோடும் அன்போடு பழகக்கூடிய ஒரு தலைவராக நயினார் நாகேந்திரன் இருந்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக வரும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அந்த கூட்டணி அமைவதற்கான எல்லா நடவடிக்கையும் அவர் மேற்கொள்வார் என்ற அடிப்படையில் தான் தமிழக அகில இந்திய பாஜகவினுடைய தேர்வாக நயினார் நாகேந்திரன் இருக்கிறார்.